அவருடைய அந்த அழகுக்கு இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே எந்த ஈடு இணையும் இல்லை. இவ்வளோ பெரிய அளவுக்கு கருணாநிதி பொறுத்தவரை ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி பணத்தை வாரி இறைச்சி இப்படி எல்லாம் பண்ணுறாரு. இதை மீறி நாம் வெற்றி பெற முடியுமா? நான் தலைவர் சிரிச்சிட்டே சொன்னாரா, அதை காட்டில் நமக்கு ஒரு சக்தி இருக்குன்னு சொன்னால் மக்கள் சக்தி. அந்த மக்கள் சக்தி ஒன்று திரண்டு ஏறக்குறைய லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே புரட்சி தலைவர் வெற்றி கண்டு, அப்போ திமுக எத்தனாவது இடம் போச்சு தெரியுமா? 3வது இடம் போச்சு. இன்னைக்கு பல பொறுப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வகித்து உங்கள் முன்னாலே இன்றைக்கு ஒரு பக்தனாக நான் நிற்கிறேன். நான் யாரும் நிற்கல. அவங்க மேலே கூட கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஏங்க இப்படிலாம் இவ்வளோ பொறுப்பு இருந்தது, என் பேரை பாருங்க எப்படி போட்டிருக்கீங்க நீங்கள், இது எப்படிங்க சரி வரேன்னு கேட்டேன் நான். அதுக்கு தெரியாமல் போட்டேங்கட்டாங்க. பரவாயில்ல, நான் வந்து சுட்டி காட்டுறதுக்கு வரக்கூடாதுன்னு இல்லை, என் பேரே போலனா கூட சரி, நம்ம புரட்சி தலைவர் பக்தர்களுக்காக புரட்சி தலைவருக்காக கண்டிப்பாக நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கூட ஒரு அரை மனசு இப்படி சொல்லிட்டார வருவாரான்ட்டுன்னு. கண்டிப்பாக வந்து ஒரு புகழ் பெற்றவன் என்பதை விட ஒரு விசுவாசம் மிக்கவன் என்பதுதான் எனக்கு வந்து ஒரு அடையாளம். எனவே அந்த விசுவாசம் என்பது நம்முடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா மீதும். வாழும் தெய்வம், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி. தம்பி தம்பி தம்பி, ஹலோ ஹலோ, கேக்குதுங்களா? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் அன்றும் இன்றும் ஏன் இந்த உலகம் உள்ளவரை என்றென்றும் நிலைத்திருக்கின்ற கோடான கோடி தமிழ் மக்களுடைய நெஞ்சங்களில் மட்டுமல்ல, உலகம் முழுமையும் வாழுகின்ற அத்துணை mgr பக்தர்களுடைய, புரட்சி தலைவர் பக்தர்களுடைய நெஞ்சங்களில் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்களை வணங்கி, நம்முடைய புரட்சி தலைவருடைய புகழ், அவரை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் நாள் கணக்கில், மணி கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில் நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள் ஒரு சகாப்தம்.
அந்த சகாப்தத்துக்கு முடிவே இல்லாத ஒரு சகாப்தம் என்று சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள் தான். புரட்சி தலைவர் mgr ரசிகர்கள் என்று நாம் சொன்னாலும் கூட உள்ளபடியே நாமெல்லாம் புரட்சி தலைவர் mgr இன் பக்தர்கள். அது கோடான கோடி பக்தர்கள் என்ற வகையில் நானும் ஒரு பக்தனாக இன்றைக்கு முன்னாடி உங்கள் முன்னால் நம்முடைய புரட்சி தலைவருடைய பக்தர்களுக்கு முன்னால் பேசுவதற்கு நல்வாய்ப்பினை நல்கிய நம்முடைய பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய உலகம் சுற்று வாலிபன் 50ஆம் ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வத்துடைய பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை நான் இந்த மகிழ்ச்சியோடு இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்சி தலைவர் அவருடைய அந்த அழகுக்கு இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே எந்த ஈடு இணையும் இல்லை. அவர் ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தவர். அதாவது பொதுவாகவே வந்து ஒரு திரைப்படத்திலே ஒரு ஹீரோ என்று சொன்னால் ஒரு கேரக்டரோட போயிடுவாங்க. ஆனால் மியூசிக்லேருந்து, கேமராலேருந்து, பொசிஷன்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் நடிக்க வேண்டும், டைரக்ஷன்லேருந்து, இப்படி எல்லாவற்றிலையும் ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு கவனம் செலுத்தி அதன் மூலம் திரைப்படத்துறையிலே கோலோச்சிய ஒரு மாமனிதர் என்று சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள். சரி, திரைப்படத்துறை என்று சொல்லும்போது அன்றைக்கு 1972ஆம் ஆண்டு அன்னைக்கு ஒரு குடும்பத்தினுடைய பிடியிலிருந்து, அதாவது ஆதிக்க சக்தியாக இருந்த அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1949இல் நான் சார்ந்திருக்கின்ற ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் கழகம் பேரறிஞர் அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்டு, பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கழகம் அன்றைக்கு வலுவாக பட்டி தொட்டியெல்லாம் கழகம் பரவியது என்று சொன்னால் ஒரே மனிதர், மாமனிதர், நம் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள்.
அப்படி நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள் ஒரு வரலாறு நீங்க பார்க்கணும். அதாவது புரட்சி தலைவர் mgr அவர்கள் திமுகவில் இருந்த காலகட்டத்தில் தான் கருணாநிதி அன்னைக்கு அமைச்சர், கருணாநிதி அன்னைக்கு முதலமைச்சர் உண்டா இல்லையா? அப்ப யாரால கருணாநிதி அன்னைக்கு அமைச்சரானாரு? புரட்சி தலைவர் mgr. யாரால அன்னைக்கு முதலமைச்சரானாரு? புரட்சி தலைவர் mgr. ஆனா 1972 இந்த தீய சக்தி திரு மு. கருணாநிதி பிடியிலிருந்து கழகம் விடுபட வேண்டும் என்ற வகையிலே ஒரு மாபெரும் இயக்கமாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கி ஒரு வெற்றி கண்ட சரித்திர நாயகன் நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள். 72க்கு பிறகு திண்டுக்கல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி. எவ்வளவோ சதிகள் எல்லாம் அன்றைக்கு திரு மு. கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சராக இருந்து சாமத்தேன தண்டம் சொல்லுவாங்க இல்லையா, அத்தனையும் வந்து அவிழ்த்து விட்டாரு. ஆனால் அதற்கு மேலே நான் கூட அன்னைக்கு வந்து 91ஆம் ஆண்டு அமைச்சர் அந்த காலகட்டத்தில் அண்ணன் KK அவர்களோடு பேசிக்கொண்டு சொன்னேன். அவர் அப்போ நம்ம புரட்சி தலைவரோட அனுபவங்களை எங்கிட்ட பகிர்ந்துப்பார். அப்போ திண்டுக்கல் தேர்தல் பற்றி சொன்னார். அதாவது நான் கேள்வி கேட்டேன் தலைவரை, இவ்வளோ பெரிய அளவுக்கு கருணாநிதி பொறுத்தவரை ஒரு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி பணத்தை வாரி இறைச்சி இப்படி எல்லாம் பண்ணுறாரு, இதை மீறி நாம் வெற்றி பெற முடியுமா? நான் தலைவர் சிரிச்சிட்டே சொன்னாரா, அதை காட்டில் நமக்கு ஒரு சக்தி இருக்குன்னு சொன்னால் மக்கள் சக்தி. அந்த மக்கள் சக்தி ஒன்று திரண்டு ஏறக்குறைய லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே புரட்சி தலைவர் வெற்றி கண்டு அப்போ திமுக எத்தனாவது இடம் போச்சு தெரியுமா? 3வது இடம் போச்சு. காங்கிரஸ் தான் 2வது இடம் போச்சு. அப்படி 77 பாண்டிச்சேரி பிடிச்சி இது பாண்டிச்சேரி முதல் முதல்ல ஆட்சி அமைச்சு திண்டுக்கல்ல வெற்றி பெற்று அதுக்கப்புறம் 77 வந்து மகத்தான ஆட்சியை நிறுவி 11 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை வனவாசம் அனுப்பிய ஒரு மாபெரும் முதலமைச்சர் நம்முடைய புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள். கோட்டை பக்கமே வர உள்ள அந்த மாதிரி வந்து வனவாசத்துக்கு அனுப்பி வைத்து ஒரு பெரிய அளவுக்கு தலைவர் வந்து வெற்றி கண்டார். அப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, அப்ப தலைவர் இருந்த காலகட்டத்தில் தான் திமுகவில் திரு மு. கருணாநிதிக்கு அன்றைக்கு அமைச்சராக முதலமைச்சராக இருந்தது. ஆனா தலைவர் திமுக இல்லாத கட்டத்தில் திரு மு. கருணாநிதியால் அன்றைக்கு முதலமைச்சர் வர முடிஞ்சுதா? அப்போ தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு முதலமைச்சரை உருவாக்கியதிலும் ஒரு தனி பெரும்பான்மையோடு கழகத்தை ஆட்சி கட்டில் ஏற்றியதும் ஒரு மிகப்பெரிய வரலாறு நம்முடைய புரட்சி தலைவருக்கு உண்டு. புரட்சி தலைவரை நான் ராமாபுரம் தோட்டத்தில் சந்தித்த போது அப்போ எனக்கெல்லாம் பெரிய பொறுப்பு கிடையாது. பட்டதாரிகள் பேரை சொல்லிட்டு என்னோட நண்பர்களோடு சேர்ந்து பட்டதாரிகள் பேரை வச்சோம். வச்சுட்டு கழகத்தில் ஒரு போஸ்டிங் வேணுன்றதுக்காக புரட்சி தலைவரை போய் ராமாபுரம் தோட்டத்தில் போய் பார்த்தப்போ ஒரு மனு கொடுத்தேன். இந்த மாதிரி தலைவருடைய ரசிகன் நான் ராயபுரத்தில் இருக்கேன், தலைவர் ஆரம்பித்த இளைஞரணியில் எனக்கு ஒரு பொறுப்பு வேணும்னு சொல்லிட்டு உடனே வந்து அவர் பிஏ கூப்பிட்டு தம்பி யங்ஸ்டரு என்கரேஜ் பண்ணோம் பாரு, இளைஞர்களை ஊக்கப்படுத்துகின்ற தலைவர் தான் நம்முடைய புரட்சி தலைவர் mgr. உடனடியாக நீங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் பண்ணிட்டு. அப்போ வந்து முதன் முதலாக தலைவரால் நியமிக்கப்பட்டது எனக்கு மிகப்பெரிய பொறுப்பு இல்லை, mgr இளைஞனுடைய ராயபுரம் பகுதி துணைத் தலைவர் தான். நான் அப்போ மாவட்ட செயலர் கூட கிடையாது, மாநில செயலர் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனாலும் கூட இன்றைக்கி கூட என்னுடைய நண்பர்கள், இந்த நம்முடைய புரட்சித்தலைவருடைய பக்தர்களை என் வீட்டுக்கு வந்து இன்விடேஷன் முதல்ல வந்தாங்க. நான் தான் என்ன தான் முதல்ல பார்த்தாங்க. நான் தான் வழிமுறையெல்லாம் சொன்னேன், இப்படியெல்லாம் நடத்துங்கப்பா, இப்படிலாம் போடுங்க பண்ணிட்டு. பட் போஸ்டர்லாம் பொதுவாக நான் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் போடுங்க, நான் வந்துடுறேன்ட்டேன். ஆனால் அதுக்காக ஒரு 25 வருஷம் ஒரு எம்எல்ஏவாக இருந்தேன், ஸ்பீக்கராக இருந்தேன், ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நானே எனக்கு ஆச்சரியம், ஒரு தலைவர் ஆரம்பித்த கட்சியில் அன்னைக்கு தலைவரை பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தில், சரித்திரம் வாய்ந்த இயக்கத்தில் ஒரு அமைச்சராக, ஒரு ஸ்பீக்கராக, ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வரும்னு நினைக்கல. ஆனால் கடவுளுடைய, நம்முடைய தலைவருடைய ஆசி, நம்முடைய அம்மாவுடைய ஆசி, இன்னைக்கு பல பொறுப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வகித்து உங்கள் முன்னாலே இன்றைக்கு ஒரு பக்தனாக நான் நிற்கிறேன். நான் யாரும் நிற்கல. அவங்க மேலே கூட கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஏங்க இப்படிலாம் இவ்வளோ பொறுப்பு இருந்தது, என் பேரை பாருங்க எப்படி போட்டிருக்கீங்க நீங்கள், இது எப்படிங்க சரி வரேன்னு கேட்டேன் நான். அதுக்கு தெரியாமல் போட்டேங்கன்றாங்க. பரவாயில்ல, நான் வந்து சுட்டி காட்டுறதுக்கு வரக்கூடாது இல்லை, என் பேரே போலனா கூட சரி, நம்ம புரட்சி தலைவர் பக்தர்களுக்காக புரட்சி தலைவருக்காக கண்டிப்பாக நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கூட ஒரு அரை மனசு இப்படி சொல்லிட்டார வருவாரான்ட்டுன்னு. கண்டிப்பாக வந்து ஒரு புகழ் பெற்றவன் என்பதை விட ஒரு விசுவாசம் மிக்கவன் என்பதுதான் எனக்கு வந்து ஒரு அடையாளம். எனவே அந்த விசுவாசம் என்பது நம்முடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா மீதும். ஸோ அந்த வகையில் தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுறேன். இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அதுவும் நம்முடைய பக்தர்கள்லாம் ஒன்று கூடி இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க, ஒரு பெரிய மகிழ்ச்சி.
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா உலகம் சுற்றும் வாலிபன், அதாவது கிட்டத்தட்ட 11/5/1973 ஆண்டு வெளிவந்தது. அந்த படம் வெளிவந்து 50 வருஷம் ஆச்சு. ஆனால் 50 வருஷம் ஆச்சு, எந்த தொகுதியிலும் ஒரு கொண்டாடாத சிறப்பு. அந்த தேதியிலேயே என்னுடைய ராயபுர தொகுதியில் புரட்சி தலைவர் பெரிய கட்டவுட் வச்சு பாலாபிஷேகம் அன்றைக்கு வந்து பண்ணப்பட்டது. பார்த்துருப்பீங்க இல்லையா? எல்லாமே மீடியாவில் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து புரட்சி தலைவருக்கு நாம் வந்து சிறப்பு செய்யணும் என்ற அடிப்படையில் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி செய்யப்பட்டது. இப்போ வந்து 50ஆவது ஆண்டு அந்த பொன் விழா என்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே கொண்டாடப்படுகின்றது. அது புரட்சி தலைவர் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பன்முகத்தன்மை எல்லா ஃபீல்டுலேயும், ஒரு பொலிட்டிக்கல், அதே போல் வந்து சினி ஃபீல்டு, அதே போல் வந்து சினி ஃபீல்ட்லேயே எல்லா விதமான அளவுக்கு ஒரு சிறந்த, அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஒரு ராஜதந்திரி என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஒரு தெய்வத்தினுடைய அருள் பெற்றவர், ஒரு தெய்வம் என்று சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவர் சொன்னோம். அவருடைய படங்கள் என்று சொல்லப்போனால் சின்ன வயசுலலாம் நான்லாம் பல படங்கள் நான் வந்து போலீஸ்கிட்ட அடி வாங்கி பார்த்துருக்கேன். நான் பல படங்கள். இதே படம் வந்து அகஸ்தியால் 1973ஆம் வருடம் வந்து வெளியிடும்போது அந்த முதல் காட்சி, இப்போ நம்முடைய சகோதரர் வந்து டிக்கெட் வச்சிருக்கேன், நான் டிக்கெட் எடுத்து வைக்க மறந்துட்டேன் நான். அதை 73ல் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ தள்ளுமுள்ளு தெரியுமா? ஆனால் அந்த தள்ளுமுள்ளெல்லாம் தாண்டி அந்த ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறதுல இருக்க சுகம் இருக்க தலைவர் படம், அதை விட வேற சுகமே வாழ்க்கையில் இருக்க முடியாது.